சென்னை வாணி மஹாலில் ட்ரம்ஸ் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கிட்டாரிஸ்ட் சதா மாஸ்டர், இசை இயக்குனர் ஜேம்ஸ் வசந்த், மக்கள் குரல் பத்திரிகையின் ஆசிரியர் முத்துக்குமார், மக்கள் குரல் கலைமாமணி ராம்ஜி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த 9ஆம் வகுப்பு மாணவர் பிரதீஷ் 2021இல் ட்ரம்ஸ் வாத்தியத்தில் ஒரு நிமிடத்தில் 2370 ட்ரம் பீட்ஸ் வாசித்து கின்னஸ் சாதனை படைத்துள்ளார்.
ஒரு இசைக்கலைஞர், அற்புதமான இசைக்கலைஞர், மிகப்பெரிய திறமை கொண்டவர். எப்படி ஆள்கிட்ட கொண்டு வந்து இந்த பிரித்திஷ எல்லாரும் சேர்த்திருக்காங்கன்னு தெரியல. இதுலயும் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லி ஆக வேண்டும். அங்க இவங்க இருக்கிறது ஆஸ்திரேலியாவில், அந்த கடைக்கோடியில. அங்கிருந்து எப்படி வந்து ஸ்ரீதரை தேடி பிடிச்சி யார் மூலமா கேள்விப்பட்டு இங்க கொண்டு வந்து சேர்த்தாங்க. வேற எங்க போய் சேர்த்திருந்தாலும் இந்த பிள்ளை பரிமளித்திருக்கும். ஆனா இவ்வளவு பரிமளித்திருப்பானா என்பது எனக்கு கொஞ்சம் ஐயப்பாடு உண்டு. அதே போல அந்த மேற்கு இசை திரைப்பட இசையை தாண்டி இவருக்கு நம்ம கர்நாடக இசையில அவருக்கு மிருதங்கத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் கொண்டு வந்து சேர்த்திருக்காருல்ல, அவருக்கும் நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லி ஆக வேண்டும். இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பிரித்திஷை ஒரு வழி பண்ணியிருக்காங்கன்றதை தான் நம்ம கடந்த 1.5 மணி நேரமா நம்ம எல்லாம் கேட்டோம். இவனுக்கு மிகப்பெரிய மேடை இல்லை, மிகப்பெரிய உலக அரங்கு காத்திருக்கிறது. தமிழர்களின் பெயர் சொல்லும் வகையில் நீ போய் எல்லா இடத்துலையும் ஒரு தமிழனாய் வெற்றி சிறந்து எங்களை எல்லாம் நீ ஒரு ஆள் நின்று எங்களை எல்லாம் பெருமைப்படுத்த போற. அதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும், நீ இவ்வளவு இசை பயிற்சி எடுப்பதற்கு சொன்னாங்க, விடிய காலையில எழுந்து நீ பயிற்சி எடுக்கிற எல்லாம் செய்யறேன்னு, அது ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த வயசுல உனக்கு இந்த முனைப்பும் உழைப்பும் இருக்கிறத பார்க்கும் பொழுது. இன்னும் ஒண்ணு, நீங்க எல்லாம் எங்க இனமா நம்மளை பெருமைப்படுத்தணும்னு என்ன பண்ணணும்னா, தமிழை நன்றாக எழுத, வாசிக்க, பேச நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உன்னை மேலே கொண்டு போய் முதல்ல நிறுத்தணும். அது வழியா நீ இசையை பண்ணும் பொழுது நாங்கெல்லாம் இங்கிருந்து கொண்டாடுவோம் உன்னை. உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிடுவோம். அதை மட்டும் இரண்டாவது இடம் கொடுத்து விடாது. தெளிவா எழுதணும், வாசிக்கணும், படிக்கணும், பேசணும். சரியா? எல்லார் சார்பிலையும் இங்க வந்திருக்கவங்க பெரியவர்கள் சார்பிலையும் உனக்கு என்னுடைய ஆசையை நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
5 வயசுலேருந்து அவன் ட்ரம்ஸு கற்றுட்ருக்கான். இது அவனோட சொந்த இன்ட்ரெஸ்ட்டில் தான் அவன் வந்து கற்றுக்க ஆரம்பித்தான். அவனோட இன்ட்ரெஸ்ட்டை இது பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் ஜாயின் பண்ணோம். இவ்வளோ தூரம் அவன் வந்து டெடிக்கேட்டடாக டெய்லி எழுந்திரிச்சி காலையில் 5 மணிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுவான். அவங்க மாஸ்டர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக எவ்ரிடே வந்து 6-7 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் இவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து அவன் வாசிக்க வந்து பழகினான். இன்றைக்கி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கான். இன்னும் நிறைய வந்து கற்றுக்கணும். வேர்ல்டு ஃபுல்லாக இருக்க வேறு வேறு கைண்ட் ஆஃப் மியூசிக் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறது தான் அவருடைய ஆசை.
அவர் வந்து ட்ரம்ஸ் வாசிக்கிறதுல அமெரிக்காவுக்கு கற்றுக் கொடுத்தது, அவர் அமெரிக்காவுக்கு நீங்கள் என்கரேஜ் பண்ணீங்களா இல்லை அவரே ஒரு இதுவா?
இல்லை, நான் அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஆஸ்திரேலியாவில் தான். நாங்கள் அமெரிக்காவுக்கு போனதில்லை இது வரைக்கும். பட் அவனுக்கு எங்கே வந்து அவனுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் அவனுடைய ஸ்கில்ஸுக்கு எல்லாருக்கும் இடம் இருக்கோ அங்கே வந்து அவன் கண்டிப்பாக போயிட்டு சாதிப்பான்.